ஆறோடைய பதினான்காம் மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த லைவ் டெலிகாஸ்ட் ஆரம்பித்தோம். அதை சின்ன வந்து நம்ம சரியான ஜாஸ்தி மழை இந்த ஏரியாவில், அதாவது திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் மருகாவரி கல்லுப்பட்டிங்கிற கிராமத்தில் மிக பிரமாண்டமான மழை. அந்த காரணனால ஒரு கரண்ட் நின்று போச்சு. அதனால் இருந்தாலும் ஜெனரேட்டர் போட்டு இப்போ நம்ம வந்து லைவ் டெலிகாஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதனால ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தாமதத்துக்கு உங்கள்கிட்ட அந்த தாமதமான காரணத்தை உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் அத்தியாயம் ஆறோடைய இந்த மாபெரும் பம்பர் மேளா பரிசு திட்ட குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து சுபாஷ் என்டர்பிரைஸோட உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் பெருன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு Subashini enterprise YouTube channel live டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் உங்கள் அன்பு அனைத்து அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸோடைய அத்தியாயம் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஒன்றாவது அத்தியாயம், ரெண்டாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயம், நாலாவது அத்தியாயம், கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயம் வரைக்கும் நம்ம வந்து உறுப்பினர் சேர்த்து நம்ம நடந்துட்டு இருக்கு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா one point O two point ஓவே தாண்ட முடியல. நிறைய பேர் நாங்கள் வந்து டூ பாயிண்ட் ஓவில் வந்து நாங்கள் அடுத்த வந்து நிறையா நல்ல நல்லது செய்வோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம் நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் SUBASHINI ENTERPRISES வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோலேருந்து நைன் பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் நம்ம வள நம்மளுடைய அந்த பம்பை மேல பரிசு திட்டத்தை நம்ம வளர்த்தி கொண்டு போயிருக்கோம். இதுக்கெல்லாம் எப்படி காரணம்னா சுபாஷ் என்டர்பிரைஸ் ட்ரஸ்டபுளாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ப்ரிஃபரன்ஸ் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு பர்னிச்சர் ஃபேக்டரி வச்சிருக்கோம், உற்பத்தி நிலையத்தை வச்சிருக்கோம். உற்பத்தி நிலையத்தில் நம்மளால என்ன உற்பத்தி பண்ண முடியும், நம்மளால மக்களுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆராய்ச்சி பண்ணி ஒரு அனுபவத்தோட தான் ஒரு ஒரு நீண்ட நீண்ட திட்டமிடலுக்கு அப்புறம் தான் இந்த உறுப்பினர் சேர்க்கை நடந்துச்சு. உறுப்பினர் சேர்க்கை நடந்து ஒன்றாவது அத்தியாயத்துலேருந்து ரெண்டாவது அத்தியாயம் வரைக்கும் மூணு நாலு அஞ்சு கிட்டத்தட்ட அஞ்சு அத்தியாயம் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அஞ்சு அத்தியாயம்னா ஃபைவ் பாயிண்ட் ஓ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு பரிசு அறிவிச்சிருக்கோம். சுபாஷ் என்டர்பிரைஸ் சும்மா ஒரு அத்தியாயம் ஆரம்பிச்சு ரெண்டு அத்தியாயம் ஆரம்பிச்சு சட்டை சாத்திட்டு போற கம்பெனி சுபாஷ் என்டர்பிரைஸ் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே செயல்பட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். யார் வேணாலும் எப்போ வேணாலும் உங்களுக்கு எமர்ஜென்சி, உங்களுக்கு கட்டில் எனக்கு எனக்கு சீட்டு நான் சீட்டு போட்டிருக்கேன் சார் சுபாஷ் என்டர்பிரைஸ்ல நான் உறுப்பினராக சேர்ந்திருக்கேன், எனக்கு கட்டில் மெத்த எங்கள் நைட்டு எங்கள் எங்கள் முக்கியமான ஒரு கல்யாணம், யாரோ ஒரு பொண்ணு மாப்பிள்ளை கூட்டி வந்துட்டாங்க அப்படின்னு நைட்டு நைட்டு பத்து மணிக்கு இல்லை ஒன்பது மணிக்கு எங்களுக்கு ஃபோன் அடிச்சு வந்தாலும் நீங்கள் வண்டியோட வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டில் மெத்த தலைவாணியை கொடுத்து அனுப்பி மிக சந்தோஷத்தோட உங்களுக்கு வழி அனுப்புவோம். அந்த மாதிரி தான் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். யாரும் இது வரைக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸ்ல சீட்டு போட்டவங்களாலும் சரி, உறுப்பினராக இருந்தாலும் சரி, நேரடியாக வந்து வண்டியோட வந்து யாரையும் நாங்கள் சும்மா வெறுங்கையோட திருப்பி அனுப்புனதில்லை. அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன இருக்குதோ சரி, இது இல்லையா அது இல்லையா ஏதோ ஒன்று வச்சுக்க, சோபா வேணா வச்சுக்க, இல்லை கட்டில் வேணா வச்சுக்க, இல்லை த்ரீ டோர் பில்ல வச்சுக்க, ஏதோ ஒன்று அனுப்பிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரொஃபஷனலாக நம்ம நடந்துட்டு இருக்கனால தான் சுபாஷ் என்டர்பிரைஸ்னால நைன் பாயிண்ட் ஓ, அதாவது one point one point zero two point ஜீரோனா இப்போ என்ன யாருமே நிறைய பேர் கிடக்கல. அதாவது நான் யாரை சொல்றேன்னா அரசியல் கட்சிகள் மற்ற மற்ற ஒவ்வொருத்தரையும் சொல்கிறாங்களே, நான் இந்த மாதிரி டூ பாயிண்ட் ஓ அது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே, அது மாதிரி அவங்க ரெண்டாவது அத்தியாயமாக கிடக்கல. ஆனால் நம்ம Subhash enterprise nine point zero வரைக்கும் ஒன்பது அத்தியாயம் சிறப்பாக நடத்தி அஞ்சு அத்தியாயத்தை வெற்றிகரமாக முடிச்சு அவங்களுக்கு பரிசு கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா ஊர்லேயுமே சுபாஷ் என்டர்பிரைஸ் சீட்டு போட்டிருக்கோம்ப்பா, அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு ஏதோ நம்ம வண்டி வச்சு நான் கொடுக்குறாங்க, நம்ம எமர்ஜென்சினா வண்டி வச்சு போய் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு நல்ல பேரை தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் வாங்கியிருக்கு. ஆனால் அந்த இது சில பேரால அது அதாவது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அதெல்லாம் யாரும் வருத்தப்பட வேண்டாம், யாரும் எவ்விதமான பேச்சுக்களுக்கும் அஞ்சு அச்சப்பட வேண்டாம். உங்களை அத்தனை பேர்த்துக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸ்ல தொடர்ந்து உற்பத்தி பண்ணி இருக்கிறோம். காலதாமதங்கள் ஆகும். ஏன்னா நாங்கள் வெளியில போய் வாங்கி கொடுத்தோம்னா தரமில்லாத பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே டக்குன்னு ஒரு நீ ஒரு அத்தியாயம் சேர்த்துட்ட, நீ இரநூத்தம்பது பேர் சேர்த்திருப்ப, முந்நூறு பேர் சேர்த்திருப்ப, ஒரு ரவுண்டுக்குள்ள சேர்த்திருப்ப, நீ ரெண்டு ஒரு வாரத்துக்குள்ள ஒரு ஐம்பது ஐநூறு நூற்றம்பது பேர் இரநூறு பொருளை வாங்கிட்டு வந்து வச்சு சட்டை ஓப்பனிங் பண்ணிட்டு ரெண்டு நாள்ல கொடுத்து முடிச்சுட்டு சட்டை காலி பண்ணிட்டு போற ஆள் நாங்கள் இல்லை. நாங்கள் சொந்தமாக உற்பத்தி பண்ணி எந்த சட்டம் குறுக்கு சட்டை போடணும், எப்படி அஞ்சு சட்டம் கொடுக்க போடணும், எப்படி மெத்த கொடுக்கணும், எப்படி தலைவாணி கொடுக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பார்த்து கொடுக்குறோம். டைம் என்ன ஆகும், ஆனால் தரம் என்னைக்கும் குறையாது. அந்த மாதிரி தரத்தையோடும் மிக நம்பிக்கையோடவும் நீங்கள் இருந்து உங்க அந்த பொறுமையை காத்திருந்து உங்களுக்கு அந்த பரிசை நீங்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கொண்டாந்து சேர்ப்போம். தக்க சமயத்தில் நீங்கள் அர்ஜென்ட்டாக கொண்டாந்து நீங்களே வண்டி வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த தேவையா இருந்தாலும் அந்தந்த ஏஜென்ட்ட நீங்கள் போன் அடிச்சு கேட்டுங்க, எனக்கு இது வேணும் அது வேணும், அந்த மாற்றி கேட்கறது அது மாதிரி பண்ணுறது எல்லாமே உங்கள் ஏஜென்ட் மூலியமாக தான் இது எல்லாமே எங்களுக்கு நேரடியாக வரணும் தகவல். நீங்கள் யாரும் எங்கள்கிட்ட போன் அடிச்சு பேசக்கூடாது. அந்தந்த ஏரியாவில் அந்தந்த எங்களுடைய ஏஜென்ட் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பேசுனீங்கன்னா எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்க எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட டைம் பார்த்து நாங்கள் எப்போ இது கிடைக்கும் அது எப்போ கிடைக்கும்னு அவங்கள்ட்ட சொல்லி வச்சிருக்கிறோம். அவங்க அந்த டைம் பார்த்து உங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு தக்க தன்மானத்தோட தக்க அந்த பரிசு கிடைச்சிருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இது மழை வேற ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு, இருந்தாலும் நம்ம அதிகமாக சொல்ல முடியல. நிறைய யோசிச்சு வச்சதெல்லாம் இப்போ மழை பெஞ்சனால கொஞ்சம் கரைஞ்சிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தடுத்த அடுத்து தீபாவளிக்கு இந்த அத்தியாயத்தோட இறுதி இறுதி தீபாவளி பரிசு தலை தீபாவளிங்கிற மாதிரி நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் ஆறாவது அத்தியாயத்தோட நிறைவு விழா வந்து இருபது வர வருகிற இருபதாம் தேதி நடக்குது. வர இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக நம்ம தீபாவளி கொண்டாட போகிறோம். அன்னைக்குங்க தான் நம்மளுடைய இந்த ஆறாவது அத்தியாயத்தோட தீபாவளி நம்ம கொண்டாட போகிறோம். அதுக்காக மிக அனைத்தரும் உங்களுடைய உங்களுக்கு நீங்களாம் ஆவலோட காத்திருப்பீங்க. நாங்கள் பதினாலு மாதம் கட்டிட்டோம், பாஞ்சாவது மாதம் பணம் கட்டிட்டு எங்களுக்கு என்னென்ன பரிசு கிடைக்க போதோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் நல்ல பரிசு கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் ஆறாவது அத்தியாயத்தோடைய பதினாலாம் மாத குழுக்கு என்னென்ன பரிசுனாங்கிறத பரிசு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா பதினான்காவது மாசத்துல முதலாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து டிவிஎஸ் பெப்டி பிளஸ், அதாவது ஒரு பைக்கு, இந்த மாதிரி பைக்கு வந்து நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். ஒரு நபரை தேர்ந்தெடுத்து நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்து ரெண்டாவது ஒரு நபரை தேர்ந்தெடுத்து இருபதாயிரம் கேஷ் பரிசு கொடுக்க போகிறோம். அவங்களுக்கும் நம்ம கேஷ் பரிசு ரெண்டாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து கேஷ் பரிசு ஒரு ஆளை கொடுக்க போகிறோம். மூணாவதா ஒரு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து double two double five wooden sofa cushion plus உட்டோட சேர்த்து அந்த double two double five wooden sofa ஒரு ஆள் கொடுக்க போகிறோம். நான்காவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோடு ஒரு ஆள் கொடுக்க போகிறோம். அஞ்சாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு லிட்டர் பிரிட்ஜு வேல்புல் கம்பெனி கொடுக்க போகிறோம். இந்த ஆக மொத்தம் இந்த ஆறாவது அத்தியாயத்தோடைய பதினாலாவது மாத குழுக்களுக்கு இந்த மாதம் வந்து அஞ்சு பேர்த்த நம்ம தேர்ந்தெடுத்து மிக சிறப்பான பரிசை நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அதிர்ஷ்டசாலிலாம் உறுப்பினரை சேர்த்து விட்ட அந்த ஏஜென்ட்டுகளை நான் பேரை வாசிக்கிறேன். அவங்க மூலியமாக தான் இது சாத்தியமாச்சு. இந்த ஆறாவது அத்தியாயத்தோட சிக்ஸ் பாயிண்ட் ஓ உறுப்பினர் சேர்க்கறதுக்கு எங்களுடைய ஏஜென்ட்டுகள் யார் யார் உறுதுணை புரிஞ்சாங்க, யார் யார் இதுக்கு வந்து அந்த கடுமையான உழைப்பை தன்னுடைய வீர்வையை உழைப்பை மாற்றி உறுப்பினர் சேர்த்தாங்கிறத நான் பேரை வாசிக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிச்சி ஆகரப்பட்டி அவர் தொடர்ந்து ஒன்றாவது, அதாவது ஒன் பாயிண்ட் ஜீரோலேருந்து நைன் பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் நமக்கு உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்காரு. அதுல இந்த ஆறாவது அத்தியாயத்திலையும் ஒன்றும் சலைச்சுக்கு சலைச்சுக்கல, இதுலேயும் அவர் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டார். அவருக்கு நம்ம இந்த வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து அருணேஷ் செல்வம், அருணேஷ் செல்வம் Meanivayal அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம தொடர்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து Selvam union office, Selvam union ஆஃபீஸில் இது வருதா? அப்படியே நம்ம இது வருது, சீட்டு மாறி சார். ஆ ம் அதான் நான் பார்த்தேன். ம் அடுத்து ம் அதாவது செல்வம் Meanivayal செல்வம் அவரு பேர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி, இளையராஜா கார்வாடி அவரும் ஒரு பேர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கரப்பன் கருப்பன் மணப்பாறை அவரும் ஒன்னாவது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாய உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து Subashini Enterprises நேரடி உற்பத்தி நிலையத்தில் ஃபேக்டரியில வந்து பொருட்கள் வாங்க வந்தவங்களும் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து பயிற்சி இதுல வந்து போன்பே கூகுள் பேல பணம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் எங்கள் சுபாஷினி என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுப்பிரமணி கிருணிப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் நித்யா வளையப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாக்கியலட்சுமி கலிங்கப்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பெரியசாமி மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வி மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டி தேனூர் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மஞ்சுளா மினிக்கூர் அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து செல்வி சொல்லியாச்சு, ரஞ்சித் புத்தானத்தம் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வாராப்பூர் மோகன் மோகன் வாராப்பூர் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவரும் ஒன்னாவது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயம் வரைக்கும் தொடர்ந்து நமக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இத்தனை பேர்த்து மூலியமா தான் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுடைய ஆறாவது அத்தியாயத்தோட ஐநூறு பேர்த்த உறுப்பினர் சேர்க்க நம்மளால முடிஞ்சிச்சு. இதோடைய இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு இவங்களாம் உறுதுணை புரிஞ்சிருக்காங்க, இவங்களால தான் இது சாத்தியமாச்சு அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுடைய ஆறாவது மா ஆறாவது அத்தியாயத்தோட பதினாலு மாச குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்து நேரடியாக வந்துட்டோம். இது யார் யாரு நம்ம வந்து உள்ள இல்லை இல்லை ஒரு நிமிஷம் கீழே கொட்டிடுவோம். இதை எடுத்து இத்தனை பேர்த்து மூலியமாக தான் நம்ம அந்த வந்து அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். இத்தனை இத்தனை பேர் இருக்காங்க. அதாவது சுபாஷ் என்டர்பிரைஸுடைய ஆறாவது அத்தியாயம் வந்து ஒன்றாவது மாத குழுக்கள் இருந்து கிட்டத்தட்ட பதிமூணு மாத குழுக்கள் ஆல்ரெடி நம்ம நடத்தி முடிச்சாச்சு. ஒவ்வொரு குழுக்களையும் அஞ்சு பேர் நாலு பேர் இது மாதிரி அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம பரிசு ஆல்ரெடி கொடுத்துட்டோம். அவங்களுடைய நன்மதிப்பு, அவங்களுடைய ஆதரவு, அவங்களுடைய அன்பு அத்தனை பேர்த்துக்கு எங்களுக்கு இருக்கு. அவங்களுடைய அன்போடையும் ஆதரவோடையும் தான் நாங்கள் அடுத்த அடுத்தடுத்த முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்த வெற்றி நம்ம தேடி அடைஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் அவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஏற்கனவே பரிசு வாங்கினவங்களுக்கும் இனிமேல் பரிசு வாங்க போறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸ் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இத்தனை டோக்கன் மூலியமாக தான் இதை தேர்ந்தெடுக்க போறோம். வாங்க செல்வா, பிச்சை என்ன வாங்க, எல்லாம் அள்ளி உள்ள போடுங்க. ம் அள்ளி போடுங்க மேடம், போடுங்க, அள்ளி உள்ள போடுங்க. அடாத மழை பெஞ்சாலும் சுபாஷ் என்டர்பிரைஸ் லைவ் டெலிகாஸ்ட் இன்னைக்கு விட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையிலேயே நம்மளுடைய இந்த குழுக்கள் லைவ் டெலிகாஸ்டுக்கு நேரடியாக வந்து நம்மளுடைய இந்த எவ்வளோ குலுக்குங்க, பிச்சை என்ன குலுக்குங்க, எல்லாம் குலுக்குங்க. ம் குலுக்குங்க மணி குலுக்குங்க, எல்லாம் குலுக்குங்க. அதாவது சுபாஷினி என்டர்பிரைஸ்ல வந்து நிறையா ஸ்டாஃப்ஸ் நிறையா இருக்காங்க. ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாசமும் ஒரு ஆள் புதுசு புதுசாக உறுப்பினர் உறுப்பினர் சேர்க்கிற மாதிரி, ஒவ்வொரு அத்தியாயம் உறுப்பினர் சேர்க்கிற மாதிரி நம்மளுடைய SUBASHINI ENTERPRISES FURNITURE உற்பத்தி நிலையத்துக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ஸ்டாப் நம்ம வந்து புதுசு புதுசாக நம்ம இணைச்சிக்கிட்டு இருக்கோம் நம்மளோட. அந்த வகையில் இந்த மாதம், அதாவது இப்போ லாஸ்ட் மாதம் நம்மளோட சுபாஷினி என்டர்பிரைஸோடைய உற்பத்தி நிலையத்துக்கு தன்னை வந்து ஸ்டாஃபாக நியமிச்சுக்கிட்டு நம் தன்னோட அந்த எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸோட தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் பேர் வந்து பால் பாண்டி. அவருக்கு நம்ம நன்றி சொல்லும் விதமாக இந்த பதினான்காம் மாசத்துடைய முதலாவது அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிற அந்த டோக்கனை வந்து அவர் எடுக்க சொல்லுவோம். ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. ம் அவர் எடுத்து கொடுத்துட்டாரு டோக்கனை. அவர் வந்து டோக்கன் நம்பர் வந்து எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். அந்த டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு வந்து டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சுபாஷினி என்டர்பிரைஸோடைய ஆறாவது அத்தியாயத்தோடைய பதினாலாவது மாச குழுக்களில் முதலாவது அதிர்ஷ்டசாலி வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் நம்பர் டோக்கன்.
கோவிந்தராஜ் மணப்பாறை மணி.
ஆ ம் ஏஜென்ட் பேர் வந்து கோவிந்தராஜ், ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்ட் ஏஜென்ட் நேம் வந்து மணி. அவங்களுக்கு தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷினி என்டர்பிரைஸோடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு ரெண்டாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம கேஷ் பரிசு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம். அந்த நிகழ்வுக்கு மீண்டும் குலுக்கிக்கங்க. வாங்க குலுக்குங்க, பிச்சை என்ன குலுக்குங்களா?
ம் இந்த குழுக்கு ரெண்டாவதா ஒரு மணி குலுக்குங்க. ரெண்டாவதா அந்த கேஸ் பரிசு பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தம்பி வாப்பா. ஃபோர் டோக்கன் எடு, ஃபோர் டோக்கன் ஃபோர் டோக்கன் எடுப்பான். டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சாம் நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கேஷ் பரிசு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சாம் நம்பர் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கேஷ் பரிசு டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுக்க போறோம். அந்த
காளையார் கோவில் சுப்பையா.
ஏமா சம்பத் பேர் வந்து சம்பத், ஊர் வந்து காளையார் கோயிலா, வெள்ளை வெள்ளை
சம்பத் வேறு. காளையார் கோவில் வெள்ளையார் கோவில் வெள்ளையார் கோவில் பள்ளி.
வெள்ளை கோயில்பட்டி. பேர் வந்து சம்பத், ஊர் வந்து வெள்ளை கோயில்பட்டி, ஏஜென்ட் வந்து பிச்சியா. அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு கேஷ் பரிசு இருபதாயிரம் ரூபாய் கிடைக்குது. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவது அவரால் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு wooden sofa double two double ஃபைவ்ங்கிற பேர்ல குஷன் பிளஸ் உட்டன் இருக்கும் அந்த சோபாவில். அந்த மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம உட்டன் சோபா கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுங்க. குலுக்குங்க வாங்க. ம்
குடிச்சிட்டு
ம்
அவன் சும்மா இருக்காத.
ம் தம்பி வாப்பா குலுக்கு. உட்டன் சோபா ஒரு நபருக்கு பரிசா கொடுக்குறோம். அந்த மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு டோக்கன் நம்பர் எடுத்து கொடுப்பா தம்பி. தம்பி எடுத்து கொடுத்துட்டாரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அந்த டோக்கன் நம்பர் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு ஊரு நாங்க இப்ப வாசிக்கிறோம்.
ஆனந்த் மணியங்குறிச்சி சுபாஷினி.
ஆஹ் பேரு வந்து ஆனந்த், ஊரு வந்து மணியங்குறிச்சி, துவரங்குறிச்சி பக்கத்துல இருக்கிற மணியங்குறிச்சி. ஏஜென்ட் நேம் வந்து SUBASHINI ENTERPRISES. நம்ம SUBASHINI ENTERPRISES நேரடியாக கம்பெனிக்கு வந்து பொருட்கள் வாங்கினவங்க தான் பிள்ளை பேர்லையும் தான் ஒய்ஃபு பேர்லையும் அம்மா பேர்லையும் குலதெய்வத்து பேர்லையும் உறுப்பினர் சேர்ந்துருக்காங்க. நிறைய பேர் அது மாதிரி சேர்ந்து நிறைய பரிசு பெற்றுட்டு இருக்காங்க. நீங்களும் யார் வந்தாலும் நம்ம கம்பெனிக்கு ஃபேக்டரிக்கு வந்தீங்கன்னா நீங்களும் உறுப்பினர் சேர்ந்தீங்கன்னா இந்த மாதிரி பரிசாக கிடைக்கும். அவங்க வந்து வெறும் பதினாலு ரூபா தான் பணம் கட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபா மதிப்புள்ள அந்த உட்டன் சோபா கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நான்காவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து வாஷிங் மிஷின் கொடுக்க போறோம். அந்த நிகழ்வுக்கு வந்து குலுக்குங்க, மணி குலுக்குங்க, எல்லாரும் சேர்த்து குலுக்குங்க டக்கு.
குளிக்கணும். குளிக்கணும்.
ம் ஆ வாப்பா. சஞ்சய் சஞ்சய் குமார் அவர் வந்து ஒரு டோக்கன் எடுத்து கொடுக்க சொல்லி அழைக்கிறோம். ஒரு டோக்கன் எடுத்துப்பா. இவர் வந்து ஊர் என்ன? பஞ்சாப், பீகார். பீகார் மாநிலத்திலிருந்து நம்முடைய கிட்டத்தட்ட சுபாஷ் என்டர்பிரைஸோட தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமா நம்மளோட பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க ஒரு ஸ்டாஃபா இருந்து மேய்ஸ் மேஸ்திரியா இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. மிக சிறப்பான அந்த பரிசு பொருட்கள் மற்றும் அந்த கல்யாண சர்வீஸ் எல்லாம் கொடுக்கறது இவருடைய கைவண்ணத்துல உருவான அந்த பாலிசி மூலியமா தான் உருவாகுது. அவர் டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து இது கொடுக்க போறோம், வாஷிங் மிஷின் கொடுக்க போறோம்.
ஹரிதியா டி இடையப்பட்டி நித்யா எழுதுகிறது.
ம் ம் சரி. பேரு கருதியாவா?
ஹரிதியா ஹரிதியா
ஹரிதியா. பேரு வந்து ஹரிதியா. ஊர் வந்து இடையப்பட்டி.
இடையப்பட்டி.
ஏஜென்எம் வந்து நித்யா. அவங்களுக்கு இந்த நாலாவது பரிசு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நன்றி நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அஞ்சாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து பிரிட்ஜ் நம்ம கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை குளிக்கிக்கங்க.
சார் ரெண்டு பேரும் பா உட்காந்து
ஆஹ் இந்த டோக்கன் அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிற அந்த டோக்கனை வந்து அமீர் கான் வந்து எடுத்து கொடுக்கும்படி பண்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏய் எடுத்து கொடு பாய், ஒரு டோக்கன் எடு.
ஒரு டோக்கன் அடிக்க பார்க்காதீங்க.
அமீர் கான் வந்து பீகார் பீகார் மாநிலத்துல இருந்து நமக்கு பீகார் தானேப்பா? ஏய் இங்க கொடு. பீகார் மாநிலத்திலேருந்து நம்முடைய Subashini Enterprise ஃபர்னிச்சர் ஃபேக்டரியில வந்து மேஸ்திரியா வேலை செய்யறாரு. தொடர்ந்து இந்த அழகிய hotel sofa, cushion sofa, recliner sofa, recliner sofa, இது மாதிரி அனைத்து வகையான சோபா உற்பத்தி பண்ணி மிக சிறப்பான முறையில் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணதுன்னா அதுக்கு முக்கிய காரணமாக அமீர் இருந்து செயல்பட்டு நமக்கு இந்த மேஸ்திரியா இருந்து செயல்பட்டு நம்ம அதை உற்பத்தி பண்ணி கொடுக்குறாரு. அவர் இந்த டோக்கன் எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸோடைய அஞ்சாவது அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்றாம் நம்பர் டோக்கன் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்றாம் நம்பர் டோக்கன் வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
யோகமித்திரன் மணப்பாறை பாக்கியலட்சுமி
யோகமித்திரன் பேர் வந்து யோகமித்திரன், ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்எம் வந்து பாக்கியலட்சுமி. அவங்க வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு சென்றடையுது. இந்த பரிசை பெற்ற அந்த அதிர்ஷ்டசாலிக்கு நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸ் ஆறாவது அத்தியாயத்துடைய பதினான்காம் மாச குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துகிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் Subash enterprise YouTube சேனலில் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சோசியல் மீடியாவில் நம்மளை பின்தொடரக்கூடிய கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் அந்த ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் அத்தனை பேத்துக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Subashini Enterprises வந்து ஃபேக்டரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் கரெக்டாக விராலிமலை தாண்டி இருபது கிலோமீட்டரில் மருங்காபுரி கல்லுப்பட்டி Meanivayal shiradi saibaba கோயில் பின்னாடி பக்கம் நம்ம ஃபேக்டரி இருக்கு. உங்களுக்கு கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து வகையான கல்யாண சீர்வரிசை பர்னிச்சர், கிரகப்பிரவேச சீர்வரிசை பர்னிச்சர், உங்களுக்கு என்ன பர்னிச்சர் தேவையோ அத்தனையுமே உற்பத்தி பண்ணி மிக தரமாக தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவையானாலும் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவையானாலும் சரி, உங்களுக்கு யார் உங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்களுக்கு யாருக்கு வேணாலும் எங்க சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் சொல்லி நல்லதை நாங்கள் செய்கிறோம். அந்த நல்லதை நீங்களே தேடி வந்து சுபாஷ் என்டர்பிரைஸை தேடி வந்து புக் பண்ணி நீங்களும் அந்த பயன்பெறுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நல்லதொரு வாய்ப்பு நழுவ விடாதீர் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்கள் Subashini Enterprise Trichy to Trichy அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு நன்றி, வணக்கம், thanks.